மண்ணுக்காக அல்லும் இணைத்திற்காக சமூக சாதிய மோதலுக்கு எதிராக சமத்துவத்திற்காக சமூக நீதியிற்காக மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில் நாடாளுமன்றங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய நான்காவது தூண் என்று போற்றப்படுகின்ற நிலைமை பத்திரிகை துறை இதற்கு துணை போய் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் எப்படி என்று கேட்கலாம் விஜய் இன்று காலை நான்கு மணிக்கு எழுந்து விட்டார் டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார் பிரஷோடு வெளியே வந்துவிட்டார் இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார் வாகனத்தில் ஏறப்போகிறார் வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன வீதியில் சென்று கொண்டிருக்கிறார் இதோ பாருங்கள் நேரடி காட்சி பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக்